இன்றைய Serial Review and Analysis ஆனது 18ஆம் 19ஆம் தேதிகள் அடங்கலாக உள்ளது. இந்த பகுதி சீரியலிலிருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை இது. கையினுள் இறுகப்பற்றிக் கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். கணேசனின் ஒட்டுக்கேட்டு ஆடும் ஆட்டத்தினை கண்டுபிடிப்பதற்கு Tamil இன்னமும் முயற்சி எடுப்பாள் என்பதனை படிப்பித்த இன்றைய அனுபவம். முயற்சிகளையும் முன்னேற்றத்தினையும் தடுத்து கொண்டிருக்கும் சக்திகள் மத்தியில் உச்சியினை பிடித்த ஜனகாம்பாள். நேர்மையினை முதலாக வைத்து முன்னேற்றத்தினை மட்டும் குறிவைத்த வாழ்க்கையினை படிப்பிக்க கூட்டுச் சேர்ந்த சிபியும் தமிழும். தமிழையும் சிபியையும் ஒன்றாக இணைத்துச் சொல்லும் ஜனாம்மா. அண்ணனை பார்க்க ஆசைப்படும் அம்மு. எப்பவோ நான் நினைத்தது நிறைவேறவுள்ளது. தமிழினுள் ஆசையினை வளர்த்து அவளை விரட்டி அடிக்க உள்ள சிபி. Tamil ஏற்கனவே நோவினால் துடித்தவள். அவளின் இழப்போ பெரிது. காயத்திற்கு மருந்து போடாவிட்டாலும் பரவாயில்லை, நெருப்பில் காய்ச்சிய வேலையல்லவா ஏத்தப் போகின்றான் சிபி. விலத்திச் செல்லும் தமிழை வில்லங்கமாக இழுத்து இழுத்து கொடுமைப்படுத்துவதால் இன்பங்காணப் போகும் சிபி. ஆனால் இவன் இவ்வாறு செய்தானாகில் நரகத்தின் நடுவில் தொங்கவிட வேண்டி வரும். சிபியும் தமிழுந்தான் மந்திரியின் கல்யாண வீட்டுச் சாப்பாட்டிற்கு பொறுப்பு. கடைசியில் காலை வாரிய செஃப்கள், ஏஜென்சி எல்லாமே பொய்யானவர்கள். இதெல்லாம் கணேசனின் ஒழுங்கும் குறிஞ்சியின் தில்லாலங்கடி வேலையும். கவனக்குறைவினால் தத்தளிக்கும் தமிழும் சிபியும். போனையும் ஆன்லைனையும் நம்பினால் அதோ கதிதான் என்பதனை உணர்த்தும் படம் போட்டு காட்டும் சித்திரத்தின் ஒரு காட்சி. இந்த ReelReview சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடர்ந்து Serial Review and Analysisஇனை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. கணேசன் ஜனாமாவின் சொத்துக்கள் அனைத்திலும் கண் வைத்துக் கொண்டிருக்கும் அதே வேளையிலே ஜனாமாவை தோற்கடிக்க எல்லா விதமான முயற்சிகளையும் கண்ணும் கருத்துமாக மேற்கொண்டிருக்கின்றான். ஆனால் ஜனாமாவின் பக்கத்திலிருந்து ஏதோ ஒரு நம்பிக்கையில் இந்த எதிர்ச்சக்திகளை கணக்கெடுக்காமல் தங்களது வாழ்க்கையினையும் பிசினஸையும் கொண்டோடிக் கொண்டிருக்கின்றனர். இதுதான் மிகப்பெரிய தவறாகும். ஆனால் Tamil வந்த பின்புதான் Tamil இந்த ஆராய்ச்சியில் இறங்கியுள்ளாள். கணேசனோ இடைக்கிடை தமிழுடன் சிக்குகின்றான். ஆனால் தமிழோ கணேசனை மீண்டும் மீண்டும் மன்னித்து விட்டு கொண்டிருக்கின்றாள். அதுவும் ஜனாமாவுக்காக வேண்டித்தான். ஆனால் ஜனாமாவிற்கு தெரியாது கணேசன்தான் குறிஞ்சியுடன் சேர்ந்துள்ளான் என்று. அது மட்டுமா, பிரகாஷை கொல்ல முயற்சித்ததும் கணேசன் என்று இன்னமும் ஜனாமாவிற்கு தெரியவில்லை.
துரோகங்கள் எப்பவும் குடும்பத்தினுள் தான் களை போல முளைக்கும். ஒன்றாகத்தான் வாழும், வளரும், வாழ்க்கையினையும் அளிக்கும். ஆனால் உண்மையானவர்கள் ஒன்றாக இருந்தாலும் அமைதியாக இருப்பார்கள். அளவோடும் தேவையான அளவிற்கும் தேவையான நேரத்தில் கையும் கொடுப்பார்கள். ஆனால் துரோகிகள் எல்லாரையும் விட கூடுதலான ஃப்ரெண்ட்லியாக இருப்பார்கள். வேண்டுமென்றே குத்துவார்கள். அது வலிக்கும் தான் எங்களுக்கு. ஆனால் தவறுதலாக என்று மெழுகு பூசி விடுவார்கள். இதைத்தான் அனைவரும் நம்புவார்கள். இதற்கு கணேசனே நல்ல உதாரணமாக கொள்ளலாம். சிறுபிள்ளை வேளாண்மையினை குறை சொல்வதுமல்லாமல் பொறுத்த நேரத்தில் சபையின் மத்தியிலே வைத்து கழுத்தறுக்கும் கணேஷ். அப்பவும் கூட ஜனாமா கணேசனின் மனதினை புரிந்து கொள்ளாமல் இல்லை என்று நினைக்க முடியாது. ஆனால் நீ எல்லாம் இருப்பது வேஸ்ட் என்று சொல்லாமல் சொல்லி அடித்தா ஜனாமா. மந்திரிக்கு மனம் குளிந்து போனதினால் இனிவரும் காலங்களில் சாப்பாடானது தங்களது எல்லா மந்திரி சபைகளின் நிகழ்வுகளுக்கும் உங்களதுதான் என்று உறுதிமொழி சொன்னார். இதுதான் அடுத்த டேர்னிங் பாயிண்ட். ஜனாமா தமிழையும் சிபியையும் ஒன்றாக சேர்த்திருப்பதற்கிட்ட அத்திவாரம். ஆனால் சிபியின் நினைப்புகளோ? கடைசி நேரத்தில் எல்லா செஃப்களும் ஒளித்துக் கொண்டார்கள். முதல் நாள் இரவு சேதுவுக்கு வினோத்திடம் இருந்து செய்தி வந்தது. ஆடிப்போனார்கள் தமிழும் சிபியும் சேதுவும் வினோத்தும். என்ன செய்வதென்றே புரியாமல் திகைத்தனர். தமிழின் முடிவிற்கு கட்டுப்பட்ட அனைவரும் அதன்படி ஒன்றாக இயங்கினர். சிபியுடன் படித்தவர்களின் உதவியுடன் செஃப்புக்கு படித்துக் கொண்டிருக்கும் மாணவர்களை வைத்து கல்யாண சாப்பாட்டினை வெகு விமரிசையாக சமைத்து முடித்தனர். வெற்றியும் கண்டனர், புகழும் பெற்றனர். பெரியோரின் அறிமுகமும் ஆசீரும் அளவின்றி பெற்றனர். இதனால் மண்கவ்விய கணேஷும் குறிஞ்சியும் தங்களது பணத்தினை விரயமாக்கியதுதான் மிச்சம். மற்றவர்களுக்கு தீங்கு செய்தால் வீடு தீய்ந்துவிடும், வாழ்க்கை கருகிவிடும், இறுதியில் அவர்கள் காணாமல் போய்விடுவர். இதுவும் இயற்கையின் ஒரு படிப்பினை. உணராதோர் பலர் வாழ்க்கையினை நரகமாக்கிக் கொள்வர். ஆனால் உணர்வோர் சிலர் வாழ்க்கையினை வளமாக்கிக் கொள்ளுவர். சிபிக்குச் சொல்லாமல் கணேசனில் குறிவைத்தாள் Tamil. கூடியிருந்து குழி பறிப்பவனை எப்போதுதான் அடையாளம் காட்டப் போகின்றாள் Tamil. நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் எமது சேனலினை பற்றி? உங்கள் பெருமதிமிக்க கருத்துக்களை கொமெண்டில் சொல்லுங்கள். எமது இந்த Serial Review and அனாலிசிஸினை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும், அத்துடன் இனி பார்க்கவுள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால், அல்லது இன்னமும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி, ஹைப் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் Review அண்ட் அனாலிசிஸினில் சந்திக்கின்றேன். வணக்கம்.